ஹாய், வணக்கம். ஸோ ஜிஎஸ்ல 34வது நாளுக்கான 30 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ வெயிட்டேஜுங்கிறது இங்கே நம்ம கொடுத்துருக்கோம், அது ஒரு முறை பாருங்கள். அண்ட் அதே போல் வந்து tnpsc யோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் என்ன வெயிட்டேஜோ அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அதை அப்படியே 5ஆல் டிவைட் பண்ணி 2 மடங்காக கொண்டு வந்தோம் 30 கேள்வி. ஸோ அதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அதன் அடிப்படையில் நம்ம கேள்விகள் பார்த்தலாம். முதல் கேள்வி வந்து, ஒளியில் எந்த நிறம் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும்? ஸோ கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லக்கூடிய ஒளியில் எந்த நிறம்? இப்போ நம்ம ஒளியில் படிப்போம், விப்ஜிஆர் அப்படின்னு படிப்போம். ஸோ இப்போ இதில் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லக்கூடிய நிறம் எது அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடியே. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், முந்தைய ஆண்டு கேள்விகள் தான் நம்ம இப்போ கேள்விகளாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் படிக்கணும், கவனம். ஸோ இப்போ இதற்கான பதில் வந்து ஊதா. ஸோ இப்போது அந்த அலைநீளம் வேவ்லென்த் அப்படின்னு படிக்கிறதுல இப்போ இந்த விப்ஜிஆர் அப்படின்னு எழுதுகிறோம் அப்படின்னா இதில் வந்து மிக அதிக அலைநீளம் வந்து ரெட்டுக்கு அதிகம், அதே போல் வயலட்டுக்கு வந்து அலைநீளம் வந்து குறைவு. அதனால அலைநீளம் குறைவாக இருக்கக்கூடிய இந்த ஊதா நிறம் தான் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும். அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். போல் அடுத்தது, இந்திய அணு ஆராய்ச்சியின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர். இந்த அணு ஆராய்ச்சி, அதுபோல் இஸ்ரோ இதற்கான முன்னோடியாக இருந்தவர், இது மாதிரி வளர்ச்சி அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இதில் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இஸ்ரோக்கு யார் தந்தை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அணு ஆராய்ச்சியின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் வந்து ஹோமி ஜஹாங்கீர் பாபா அவர்கள். ஹோமி பாபா அவர்கள் தான் இந்திய அணு ஆராய்ச்சியின் சிற்பி என்று அழைக்கப்படுகிறார். பாகல்பூர் அனல் மின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம். இது வந்து லொக்கேஷன் பேஸ்டு கொஸ்டின்னு நம்ம வந்து சொல்லுவோம். tnpsc யில் அது ஜியாகிரஃபி, கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி எல்லா செக்ஷன்ல இருந்துமே லொக்கேஷன் பேஸ்டு அந்த இடம் சார்ந்த ஒரு கேள்வி வந்து எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். டைரெக்டாக படிக்க வேண்டியதுதான், படித்து வச்சுக்கோங்க. பாகல்பூர் அனல் மின் நிலையம், தெர்மல் பவர் ஸ்டேஷனு, அது அமைந்துள்ள இடம் வந்து பீகார். அதுபோல் பெருங்கடலின் சராசரி ஆழம் எவ்வளவு? ஒரு கடலை வந்து நம்ம பெருங்கடல்னு சொல்கிறோம்னா அதற்கு சில கேட்டகரிஸ் வச்சுருப்போம். நார்மலாக இப்போ நம்ம வந்து அரபிக் கடல், வங்காள விரிகுடா கடல், ஆனால் இந்திய பெருங்கடல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதற்கு சில கேட்டகரிஸ் இருக்குது. அதில் ஒன்று சராசரியான ஆழம் எவ்வளோ இருக்கணும்னு. அப்போ பெருங்கடலுக்கான சராசரி ஆழம் வந்து 3800 மீட்டர் இருக்கணும். 3800 மீட்டர். அதுபோல் சிந்து நாகரிகம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிந்து சமவெளி அந்த ஹரப்பால நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம இப்போ கடந்த 33 நாட்கள்லேயே நிறைய அது சார்ந்த கேள்விகள் கொடுத்துருக்கோம். ஸோ கவனப்படுத்தி படிச்சுக்கிட்டே வாங்க. ஸோ சிந்து சமவெளி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வந்து சர் ஜான் மார்ஷல் அவர்கள். அதுபோல் அடுத்தது 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்திற்கு அருகில் பழைய கற்கால கருவிகளை கண்டறிந்தவர் யார்? பல்லாவரத்திற்கு அருகில் பழைய கற்கால கருவிகளை கண்டறிந்தவர் வந்து Robert Bruce Foote. Robert Bruce ஃபுட்டையும் sir John மார்ஷலையும் confuse பண்ணிக்கூடாது. அதனால தான் ரெண்டையும் பக்கத்து பக்கத்துலேயே வச்சிருக்கோம். ஸோ 1863 பல்லாவரத்திற்கு அருகில் பழைய கற்கால கருவிகளை கண்டறிந்தவர் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட். சிந்து நாகரிகம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வந்து சர் ஜான் மார்ஷல். அதுபோல் ஹரப்பா நாகரிகத்தில் எந்த வகை கருவி பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு கேட்குறோம். அது கவனமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்ட்டுனா இரும்பு உலோகத்தால் செய்யப்பட்ட கருவிகள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் இரும்பின் பயன்பாடு அறியப்படலை அப்படின்னு தான் நம்ம வந்து படிப்போம். இப்போ அதே போல் கீழடியில் நம்ம வந்து கீழடியில் சிவகளையிலிருந்து எடுத்த பொருட்களில் கிடைத்த இரும்பு வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை ப்ரீடேட் பண்ணுது. ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தில் அந்த இரும்பு சார்ந்த அந்த கருவிகள் வந்து இல்லை. இதுதான் நம்ம வந்து அந்த வரலாற்று எங்கிருந்து தொடங்குனது அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குச்சுங்கிறதுக்கு சான்றா சொல்றதுக்கான சில காரணங்கள். அதுபோல் மங்கள் பாண்டே 1857 கிளர்ச்சியை தொடங்கிய நாள் ரொம்ப முக்கியம். கிளர்ச்சியை தொடங்கிய நாள் வந்து மார்ச் 29 1857. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர். அவர் வந்து வயதில் மூத்தவர். 10வது புத்தகத்தில் ஃபர்ஸ்ட் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். பிரெஞ்சு மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். வயதில் மூத்தவரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் பீப்புள், சரி, கிட்டத்தட்ட 399 பேருக்கு மேலே நம்ம இந்தியா முழுவதும் இருந்து பல மொழி பல கலாச்சாரத்திலிருந்து 300க்கும் மேற்பட்ட நபர்களை வர வைக்கிறோம். இது எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, ஆனால் கூட 300க்கும் மேற்பட்ட நபர்கள் கிட்டத்தட்ட 400 பக்கம் வர வைக்கிறோம்னு வைங்க. ஸோ அப்போ அவ்வளோ பேர் வந்து ஒரு இடத்துல கூடும்போது அது எல்லாரும் ஆளாளுக்கு பேசிக்கிட்டே இருந்தால் அந்த இடத்துல வேலையே நடக்காது இல்லை. அப்போ ஒருத்தர் லீட் பண்ணும். இப்போ நீங்கள் முதலமைச்சர் வந்து அவையில் இருந்தால் கூட ஸ்பீக்கர் சொல்லும் போது தான் அவர் வந்து பேசுகிறார். பிரதமர் வந்து அவையில் இருந்தாலும் லோக்சபாலேயோ ராஜ்யசபாலேயோ வந்து நம்ம ஒரு தலைவர்னு கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே நிறைய பேர் இருக்கும்போது எப்போ பேசணும், யார் வந்து பதில் சொல்லணும், எப்போ கேள்வி கேட்கணும்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த அவையை லீட் பண்றாரு. அப்போதானே வேலை ப்ராப்பராக நடக்கும். ஸோ அது மாதிரி அவையை லீட் பண்றதுக்கு ஒரு தலைவர் எப்போதும் தேவைப்படுறாரு. ஸோ அப்படி தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. அதன் பிறகு நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம், யாருன்னு சொல்லி சொல்லலாம். அவர் வந்து மகாத்மா காந்தியை சம்பாரண் சத்தியாகிரகத்தில் மீட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவரோட பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அரசியலமைப்பின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? துணை கேள்வி. தற்காலிக தலைவர் யார்? சச்சிதானந்த சின்ஹா. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Impeachment of the Supreme Court judge, அது வந்துட்டு அமெரிக்காலேருந்து எடுத்துட்டோம். அதுபோல உலகத்தின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? இது ரொம்ப டைரக்ட் கொஸ்டின். உலகத்தின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு வந்து இந்திய அரசியலமைப்பு. போன முறையே ஒரு கிளாஸ்ல கேள்வி கேட்டிருந்தோம். எத்தனை நாடுகள்ல இருந்து எடுத்துட்டோம்? 60 நாடுகள். எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணோம்? 64 லட்சம் செலவு. ஸோ அப்போ 64 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி 60 நாடுகள்ல இருந்து எடுத்து எழுதுனது தான் இந்திய அரசியலமைப்பு. அது உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. எழுதலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவை அமெரிக்காட்டிருந்து எடுத்துக்கிறோம். அமெரிக்காவோட அரசியலமைப்பு வந்து உலகின் மிக சிறியது. எழுதலாம் அப்படிங்கிற ஐடியாவை, ரிட்டன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிற ஐடியாவை நம்ம எடுத்து உலகின் மிக சிறிய அரசியலமைப்பை எழுதி வச்சிருக்கவங்களை பார்த்து நம்ம வந்து எழுதலாங்கிற ஐடியாவை எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம எழுதுனது என்ன? மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பை எழுதுறோம். அதுபோல் இந்திய அரசியலமைப்பு எழுதுவதற்கு எடுத்துக்கொண்ட கால அளவு வந்து 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். ஸோ அப்போது அந்த எப்போ ஸ்டார்டிங் டேட்டு எப்போ வந்து முடியுது? ஜனவரி 24 ஒரு கூட்டம் நடந்திருக்கும். அது இல்லாமல் நவம்பர் 26 1949 அந்த கடைசி கூட்டம் நடக்கும். அதில் எல்லாரும் சைன் பண்ணுவாங்க. அதனால் இந்த நவம்பர் 26 வந்து இந்திய அரசியலமைப்பு தினம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ முதல் கூட்டம் என்னைக்கு நடந்தது அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டம் என்று நடந்ததுன்னு சொல்லி, கடைசி கூட்டம் நவம்பர் 26. அதனால் நம்ம இதை வந்து அரசியலமைப்பு தினம், கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு சொல்கிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இதற்கு என்ன பேர் வைக்கிறோம்னா அரசியலமைப்பு தினம் அப்படின்னு பேர். அண்ட் ஜனவரி 24 தேசிய கீதம், தேசிய பாடல் இது எல்லாத்தையும் நம்ம ஃபைனல் பண்ணியிருப்போம். இந்திய அரசியலமைப்பின் அலுவல் மொழிகள் இடம்பெற்றுள்ள அட்டவணை, அலுவல் மொழிகள் இடம்பெற்றுள்ள அட்டவணை வந்து 8வது அட்டவணை. எத்தனை அலுவல் மொழிகள் இருக்குது? 22 இருக்குது. அதில் முதல்ல 14 மொழிகள் இருக்கும். அதன் பிறகு இன்னைக்கு 22 மொழிகளாக நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இந்தியாவின் அலுவல் மொழிகள் எண்ணிக்கை எவ்வளவு? இந்தியாவில் அலுவல் மொழிகளின் எண்ணிக்கை 22. அதுவுமே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதனால் அடுத்த கொஸ்டின் வந்துருச்சு. சமதர்ம பொருளாதாரம் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர். சமதர்ம பொருளாதாரம் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் வந்து காரல் மார்க்ஸ். அதுபோல் பொருளாதார மந்த நிலையின் போது டேஷ் முறை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னா அது வந்துட்டு முதலாளித்துவ முறை. பொருளாதாரம் மந்த நிலையில் இருக்கும்போது கேபிட்டலிசம், முதலாளித்துவ முறை வந்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. அதுபோல அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விலை தொடர்ந்து அதிகரிக்குது, அதுலேயும் அத்தியாவசிய பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்குது அப்படின்னா பண வீக்கம். இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பண வீக்கம் அப்போ விலை அதிகரிக்கும், ஆனால் பணத்தின் மதிப்பு வந்து குறைஞ்சு போயிடும். இந்த பணம் அதிகரிக்கிறதையும் பணத்தின் மதிப்பு அதிகரிக்கிறதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ எடுத்துக்காட்டா ஒரு பொருள் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. பண வீக்கம் வந்துருச்சுன்னா அந்த பொருளின் விலை வந்து 20 ரூபாய்க்கு போயிடும். இப்போ பணத்தோட அந்த மதிப்பு குறைஞ்சு போச்சு, விலை அதிகரிச்சிருச்சு, ஆனால் பணத்தின் மதிப்பு குறைஞ்சிருச்சு. இது ஒரு மாதிரி நிதானமாக பொறுமையாக வந்து நல்லா வந்து அதை அனலைஸ் பண்ணி புரிஞ்சிக்க பாருங்கள். விலை அதிகரிக்கிறதும் பணத்தின் மதிப்பு அதிகரிக்கிறதும் ரெண்டும் வெவ்வேறு. இப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? பண வீக்கத்தை பற்றி சொல்லியிருந்தோம். அதே போல் டீஃப்ளேஷன், பண வாட்டம் அப்படின்னா விலை குறையும். பண வாட்டம் அப்படின்னா விலை குறையும். 10 ரூபாய்க்கு வாங்கின பொருள் இப்போ 5 ரூபாய் ஆயிரும். ஆனால் மதிப்பு அதிகரிச்சிடும். 10 ரூபாயோட மதிப்பு வந்து இப்போ வந்து 5 ரூபாய்க்கே இருக்குது. அது பண வாட்டம். விலை அதிகரித்து பணத்தின் மதிப்பு குறைஞ்சா அது பேர் வந்து பண வீக்கம், இன்ஃப்ளேஷன். தமிழ்நாடு அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. முதல் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து 2003. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. நித்தி ஆயோக் SDG 2019 அடிப்படையில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? தமிழ்நாட்டின் தரநிலை வந்து 3ஆம் இடத்துல இருக்கு.
2007ஆம் ஆண்டு கணக்கீட்டின் அடிப்படையில் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் சிறந்த செயல்பாட்டு தன்மையை கொண்டுள்ள மாவட்டம், சிறந்த செயல்பாட்டு தன்மையை கொண்டுள்ள மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டம். பாலின சமத்துவமின்மை, சமத்துவமின்மைன்னு படிக்கிறோம் இல்லையா? பாலின சமத்துவமின்மையில் அதிக செயல்பாட்டு தன்மை. அதுபோல் அடுத்து 2023-24ஆம் ஆண்டு அடிப்படையில் இந்தியாவின் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை தரநிலை 23-24 இந்தியாவின் அந்த தரநிலை வந்து 134. தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு வீதம் கொண்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு வீதம் கொண்ட மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. கற்களை நெறிப்படுத்தி புதைக்கும் முறை தமிழ்நாட்டில் எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது? அகழ்வாராய்ச்சி பற்றி படிக்கும்போது ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிடைக்குதுன்னா அது ரொம்ப முக்கியம். எங்கெங்கே அகழ்வாராய்ச்சி நடக்குது, அதில் எந்த இடத்துல எந்த மாதிரியான பொருள் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். கீழடியில் தான் கிடைக்குது. ஸோ அப்போ அகழ்வாராய்ச்சி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது கற்களை நெறிப்படுத்தி புதைக்கும் முறை. அதுபோல் தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டில் தொடங்குகிறது என்று கீழடி அகழாய்வு கூறுகிறது. அந்த நகரமயமாதல் அப்படிங்கிறது கிமு 6ஆம் நூற்றாண்டு, கிமுல 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே தொடங்குது. கீழடி அகழாய்வு தளம் நிறுவப்பட்ட ஆண்டு, கீழடி அகழாய்வு தளம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து 2017. குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறது? பரிவாதினி என்ற சொல் வந்து வீணையை குறிப்பிடுகிறது. வீணையை குறிப்பிடுகிறது. டைரக்ட் கொஸ்டின் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. குடுமியான் கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறது? வீணை. சோழ அரசர்களை பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு, சோழ அரசர்களை பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு வந்து அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு. அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடுமியான்மலை கல்வெட்டு எதனை பற்றி குறிப்பிடுகிறது? குடுமியான்மலை கல்வெட்டு வந்து இசையை பற்றி குறிப்பிடுகிறது. குடுமியான்மலை கல்வெட்டு இசையை பற்றி குறிப்பிடுகிறது. ஏற்கனவே இங்கே ஒரு குடுமியான்மலை கல்வெட்டு பற்றின கொஸ்டின் கேட்டிருந்தோம். இதில் பரிவாதினி அப்படின்னா வீணை, இங்கே வந்து எதை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்கோம், இசை. அசோகரின் கல்வெட்டில் சத்தியபுத்ரா என்று குறிக்கப்படுபவர்கள் யார் அப்படின்ட்டுனா அதியமான். சத்தியபுத்ரா என்று குறிக்கப்படும் நபர் வந்து அதியமான். அதுபோல் கேரள புத்ரா அப்படின்னு யாரை குறிச்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. கேரள புத்ராங்கிறது யாரை குறித்தது அப்படின்னு ஒரு துணை கேள்வி எடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் புகழூர் கல்வெட்டு எந்த வம்சத்தை பற்றி குறிப்பிடுகிறது? புகழூர் கல்வெட்டு வந்து சேர வம்சத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. புகழூர் கல்வெட்டு சேர வம்சத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ இப்போ இந்த 30 கேள்வியும் ஒரு முறை படிச்சிடலாம், கவனிங்க. ஸோ இப்போ வந்து ஒளியில் எந்த நிறம் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும் அப்படின்ட்டுனா ஊதா. இந்திய அணு ஆராய்ச்சியின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் ஹோமி பாபா. பாகலூர் அனல் மின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் வந்து பீகார். பெருங்கடலின் சராசரி ஆழம் 3800 மீட்டர். சிந்து நாகரிகம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் சர் ஜான் மார்ஷல். 1863ஆம் ஆண்டு பல்லாவரத்திற்கு அருகில் பழைய கற்கால கருவிகளை கண்டறிந்தவர் ராபர்ட் ப்ரூஸ் ஃபோர்ட். ஹரப்பா நாகரிகத்தில் எந்த வகை கருவி பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னா இரும்பு உலோகத்தால் செய்யப்பட்ட கருவிகள். மங்கள் பாண்டே 1857 கிளர்ச்சியை தொடங்கிய நாள் மார்ச் 29 1857. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்கா. உலகத்தின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு எழுதுவதற்கு எடுத்துக்கொண்ட கால அளவு எவ்வளவு? 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். இந்திய அரசியலமைப்பின் அலுவல் மொழிகள் இடம்பெற்றுள்ள அட்டவணை எது? 8வது அட்டவணை. இந்தியாவின் அலுவல் மொழிகள் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 22. சமதர்ம பொருளாதாரம் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் காரல் மார்க்ஸ். பொருளாதார மந்த நிலையின் போது டேஷ் முறை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னா முதலாளித்துவ முறை. அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பணவீக்கம். தமிழ்நாடு அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 2003. நித்தி ஆயோக் SDG 2019 அடிப்படையில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? 3வது. அதுபோல் 2007ஆம் ஆண்டு கணக்கீட்டின் அடிப்படையில் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் சிறந்த செயல்பாட்டு தன்மையை கொண்டுள்ள மாவட்டம் எது அப்படின்னா நீலகிரி மாவட்டம். 2023-24ஆம் ஆண்டு அடிப்படையில் இந்தியாவின் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை தரநிலை என்ன? 134. தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு வீதம் கொண்ட மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. கற்களை நெறிப்படுத்தி புதைக்கும் முறை தமிழ்நாட்டில் எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? கீழடி. தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டில் தொடங்குகிறது என்று கீழடி அகழாய்வு கூறுகிறது? கிமு 6ஆம் நூற்றாண்டு. கீழடி அகழாய்வு தளம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? 2017. குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னா வீணை. சோழ அரசர்களை பற்றி குறிப்பிடும் முதல் கல்வெட்டு எது? அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு. குடுமியான்மலை கல்வெட்டு எதனை பற்றி குறிப்பிடுகிறது? இசை. அசோகரின் கல்வெட்டில் சத்யபுத்ரா என்று குறிப்பிடப்படும் நபர் யார் அப்படின்னா அதியமானவர்கள். புகழூர் கல்வெட்டு எந்த வம்சத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா சேர வம்சம். ஸோ இன்னைக்கான 30 கேள்விகள் பற்றி பார்த்துட்டோம். இந்த 30 PYQ questions பார்க்குறோம். எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தோம் முன்னாடியே சொல்லியிருந்தோம். தொடர்ந்து வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் வந்து எவ்வளோ அதிகமான உழைப்பை கொடுத்து ஒவ்வொரு நாளும் அதிகமாக வந்து நீங்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்துக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அதிக உழைப்பை வந்து கொடுத்துக்கோங்க. Keep supporting us. Thank you. Tata.